இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். ஒன்றும் பயப்பட வேணாம், திருக்குறள் தான். அதாவது இதனை இந்த செயலை, இதனால் இந்த கருவி கொண்டு, இவன் முடிக்கும் என்றாய்ந்து இத்தனை பேரில் இவனால் முடியும் என்று, அதனை அந்த செயலை அவன் கண் விடல், அவன்கிட்ட விட்டுட்டு விலகிடணும். இப்போ மாற்றி கீத்தி விட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு பூக்கடையில் ஒருத்தன் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். ஒரு பொக்கே ஷாப்புன்னு வைங்களேன், அதில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். திடீர்னு அவனுக்கு அங்கே வேலை போயிடுச்சு. அவன் எங்கே வேலை பார்த்தானே தெரியாமல் அவன் கொஞ்சம் வேண்டப்பட்ட பையனாக வேற போயிடுறான். ஸோ அவனை கொண்டு வந்து ஒரு பட்டாசு கடையில், ஒரு வெடி கடையில் உட்கார வச்சிடறானுங்க. ஒரு வெடி கூட விற்கலையாம். என்னடான்னு பார்த்தா 10 நிமிஷத்துக்கு ஒருக்க வாளியில் தண்ணியை பிடிச்சிக்கிட்டு பட்டாசு மேலே தெளிச்சிக்கிட்டு இருந்திருக்கான், பூக்கடையில் தெளிக்கிற மாதிரி. தொழில் பக்தி, அது அவனை விட்டு போல. இது யார் மேலே தப்பு? So the moral of the story is, இந்த வேண்டியவன் வேண்டாதவன் இதெல்லாம் விட்டுட்டு திறமைக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து ஆளுங்களை கரெக்டாக செலக்ட் பண்ணீங்கன்னா என்ன, எவனை எங்கே உட்கார வைக்கணுமோ அவனை அங்கங்கே கரெக்டாக உட்கார வச்சிங்கன்னா இந்த கோல்டு மெடல் எல்லாம் தானாக வருமா?